Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோ தாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த நெல் வந்து பார்த்திங்கன்னா கலர் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கு இல்லையா? இது என்ன நெல் அப்படிங்கிறது தெரியுமாங்க? இதுதான் வந்து கருப்பு கவுனி அரிசிங்க. நாம் வந்து பார்த்திங்கன்னா மில்லட்ஸில் வந்து நம்ம போய் கடையில் வந்து வாங்கி சாப்பிடுவோம் இல்லையா? சுகர் மெயின்டைன் பண்ணுறதுக்கு, வெயிட் லாஸ்க்கு, இதுக்கெல்லாம் வந்து நம்ம வந்து கருப்பு கவுனி அரிசி வந்து பார்த்திங்கன்னா கடையில் வந்து நம்ம வாங்கி சமைச்சி சாப்பிடுவோம் இல்லையா? நானே வந்து இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கருப்பு கவுனி அரிசி நெல்லை வந்து இப்போ தான் பார்த்துருக்கேன். இது என்னென்னு பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது. நான் வந்து பார்த்திங்கன்னா போகும்போது வரும்போது பார்ப்பேன், இது என்ன கலர் சேஞ்சாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி யோசிப்போம். நெல்லே நெல்லே வந்து பார்த்திங்கன்னா கருப்பு கலரில் தான் வந்து வந்திருக்குங்க. பார்க்கும்போதே தெரியும். நம்ம வந்து நார்மலாக சாப்பிட்ற அரிசி வந்து நெல் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் கலரில் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கருப்பு கலரில் இருக்குது இல்லையா? பாருங்கள், இது வந்து நல்லா நெல் பயிரே வந்து பார்த்திங்கன்னா நல்லா இடுப்பு உயரத்துக்கு நல்லா வளர்ந்து இருக்குங்க. நம்ம வந்து வெளியில் தான் இது விளைஞ்சி நமக்கு வந்து வருது அப்படிங்கிற மாதிரி தான் நான் இவ்வளோ நாளாக நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிராமத்துலேயே வந்து ஈஸியாக பயிர் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறேன். இது வந்து பார்த்திங்கன்னா பாதி அளவுக்கு நல்லா ஹைட்டாக வந்ததுனால காற்றுக்கு வந்து பாதியெல்லாம் சாஞ்சி தான் சாஞ்சி கிடக்கு. மீதி வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. ஆனால் பார்க்கும்போதே ஒரு மாதிரி சந்தோஷமாக இருந்துச்சு. சரி பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து அந்த சைடு இருக்குது பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம வந்து வச்சுருக்க நெல் தோட்டமும் இதுவும் பக்கத்துலேயே இருக்குது பாருங்கள். அது நல்லா ஹைட் கம்மியாக இருக்குது. இது பாருங்கள், அதை விட டபுள் மடங்கு நல்லா ஹைட்டாகவே இருக்குது. காற்றுக்கு அந்த ஹைட் தாங்காமலும் பாதி அளவுக்கு சாஞ்சும் போயிருக்குங்க. இது உங்களுக்கு வந்து இது உண்மை, இது வந்து கருப்பு கவுனி அரிசி தான் அப்படிங்கிறதுக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நான் வந்து தோல் உரிச்சிட்டு அந்த கதிரை வந்து எடுத்து கொஞ்சமாக தோல் உரித்து காட்டுறேன் பாருங்கள். இது வந்து கருப்பு கவுனி அரிசி தான். பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. நானே இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து கருது உருவியிருக்கேன். உருவிட்டு அதை நம்ம வந்து உரித்து பார்க்கலாம், அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா உரித்து பார்க்கும்போது நம்ம கடையில் வாங்குகிற அதே அரிசி தான். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகும். இன்னும் அதுக்கு வளர வந்து முழு முழுசாக வந்து பார்த்திங்கன்னா வளர்ச்சி வந்து இன்னும் வரல. இன்னும் ஒரு மாதத்துக்கு மேலே ஆகுங்க. ஸோ இது பார்க்காதவங்க யாராக இருந்தாலும் பார்த்துக்கோங்க. இது இப்படி தான் வந்து நம்ம நார்மலான விளைச்சல்லே வந்து சூப்பராக நல்லா விளைஞ்சி வந்திருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தோட்டம் வச்சுருக்கிறவங்க இது மாதிரி கிடச்சிச்சின்னா வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து கிராமங்கள்லேயே வந்து சூப்பராக வந்து வளர்ந்து வந்திருக்கு. பார்க்கவும் சந்தோஷமாக இருக்குது பாருங்கள். இது இன்னும் பார்த்திங்கன்னா கலர் நல்லா சேஞ்ச் ஆகும். முத்தி வந்தால் தான் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக அந்த கருப்பு கலர் வரும் போல் இருக்குது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நம்ம நெல்லுக்கும் இதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குங்க. Thank you friends.